பாமக தலைவராக ராமதாஸ் செயல்படுவார் என்று அக்கட்சியின் பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கூட்டத்தில் உரையாற்றிய ராமதாஸ், பாமக தொண்டர்களின் மனம் விரும்பும் கூட்டணி நிச்சயம் அமையும் என்றார்.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த பட்டனூரில் பாமகவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இதில் கௌரவ தலைவர் GK மணி, ராமதாஸின் மூத்த மகள் ஸ்ரீகாந்தி, வன்னியர் சங்க மாநில தலைவர் அருள்மொழி, பொதுச் செயலாளர் முரளி சங்கர், தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன் உள்ளிட்ட கட்சியின் செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநில மாவட்ட நிர்வாகிகள் என 4000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சிறப்பு பொதுக்குழுவில் கடந்த மே மாதம் 30ஆம் தேதி முதல் பாமக நிறுவனர் ராமதாஸ் கட்சியின் தலைவராக செயல்படுவதை அங்கீகரித்தும் பாமகவின் கட்சி விதிகளில் சில திருத்தங்கள் செய்து புதிதாக 35வது விதி உருவாக்கம் செய்வது என்பன உள்ளிட்ட 37 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதன் மூலம் சட்டமன்ற, நாடாளுமன்ற, உள்ளாட்சி தேர்தல்களில் தனியாகவோ கூட்டணி அமைத்தோ போட்டியிடுவதற்கு தேவையான முடிவுகளை எடுக்க தேர்தல் விண்ணப்ப படிவங்களில் கையெழுத்திடும் முழு அதிகாரத்தையும் ராமதாஸிற்கு பொதுக்குழு வழங்கியுள்ளது. தொடர்ந்து பொதுக்குழுவில் உரையாற்றிய ராமதாஸ், இங்கு கூடியிருக்கும் கூட்டம் காசு கொடுத்து கூட்டிய கூட்டம் இல்லை என்றார். 37 தீர்மானங்கள் ஒரு சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, 8 கோடி மக்களுக்கானது என்றும் கூறினார். மறைந்த தனது நண்பர் கருணாநிதி வழங்கிய இடஒதுக்கீட்டில் 115 சாதிகள் பயனடைவதாக குறிப்பிட்ட அவர், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாயமும் தன் பின்னால் வருமாறு அழைப்பு விடுத்தார்.
நீங்கள் விரும்பியவாறு விரும்புகின்றவாறு நீங்கள் ஒரு நல்ல கூட்டணியை நாம் ஏற்படுத்துவோம். அதற்கான ஒப்புதலை பொதுக்குழுவாகிய நீங்கள், அந்த அதிகாரத்தை பொதுக்குழுவாக நீங்கள் எனக்கு கொடுத்திருக்கின்றீர்கள்.
10.5% இடஒதுக்கீட்டை பொறுத்தவரையில் இருக்கும் தரவுகளை வைத்து முதலமைச்சரால் நடைமுறைப்படுத்த முடியும் என்றும் சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசே மேற்கொள்ளலாம் என்றும் தெரிவித்தார்.
தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன், நீங்கள் 10.5 சாதாரணமாக ஒரே வாரத்திலே கொடுக்க முடியும். இருக்கின்ற தரவுகளை வைத்துக்கொண்டு நீங்கள் கொடுக்க முடியும். ஆனாலும் இது செய்ய மறுக்கின்றீர்கள்.
10.5% இடஒதுக்கீடு, சாதிவாரி கணக்கெடுப்பு ஆகியவற்றிற்காக கடுமையான போராட்டத்தை இளைஞர்கள் எதிர்பார்த்திருப்பதாகவும் தான் போராடாமல் இருக்கப் போவதில்லை என்றும் குறிப்பிட்டார். தனக்கு முழு அதிகாரம் கொடுத்தாலும் முறைப்படி நிர்வாகக் குழு, செயற்குழு, பொதுக்குழுவின் முடிவுகளாகவே அது இருக்கும் என்றும் ராமதாஸ் கூறினார்.